உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது எழில் வனம் அறக்கட்டளை, மறைமலை நகர், கூடலூர், செங்கல்பட்டு மாவட்டம். இந்த அறக்கட்டளைக்கு பார்த்திங்கன்னா தன்னார்வலர்கள் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா தன்னார்வலர்கள் இன்னும் மக்களுங்க கூட இணைந்தாங்க அப்படின்னா இந்த மண்ணுக்கு நிறைய பணிகள் செய்யலாம். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இரத்த தானம், மரக்கன்று நடுவுதல். இப்போ நாங்கள் நானும் என் பையன் தமிழ்குமரன் ரெண்டு பேர் தான் நிரந்தர பணியாளர்களாக இருக்கிறோம். எங்களால் முடிஞ்சது பண்ணுறோம். மக்கள்கள் இன்னும் வந்து கூட இணைஞ்சு பண்ணிங்க அப்படின்னா இந்த மண்ணுக்கு உண்டான பணிகளை இன்னும் அதிகப்படுத்தலாம். மரக்கன்றுகள் நிறையா நம்ம நடலாம். அவங்கவுங்களுக்கு உண்டான பணிகளை செய்யலாம். இது சுயநலமாக எடுத்துக்கொள்ளாமல் பொதுநலத்தோடு பணியாற்றுபவர்கள், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்ப்பும் இல்லாமல் பணியாற்றுபவர்கள் எழில் வனம் அறக்கட்டளையோடு இணைந்து செய்யலாம். அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள், இந்த மண்ணை மீட்டெடுப்போம். நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம். இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்னு வந்து செய்கிறதுக்கு வந்து தொழிற்சாலை கிடையாது. டார்கெட் பண்ணி பண்ணுறது. வந்து இணைஞ்சு பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம். தமிழை நீ சொல்லு, எல்லோரும் வாங்கன்னு சொல்லு.
எல்லாரும் வாங்க,
இணைந்து மரக்கன்றுகள் நடுவோம்.
இணைந்து மரக்கன்று நடுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஐயா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வாருங்கள், இணைந்து பணிகளை செய்வோம். நன்றி.